வணக்கம். பிரார்த்தனை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வலிமை மிக்கது. பிரார்த்தனை செய்ய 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 இந்த பிரபஞ்சம்ங்கிறதுக்கு உண்டான காதுகள், செவிகள் அதை கேட்டுக்கிட்டே இருக்கு. செவி இருப்பவர்கள் கேட்க கடவது அப்படின்னு பைபிள்லேயே ஒரு வாசகம் இருக்கு இல்லையா? அதே போல இந்த தெய்வ சக்தியானது பிரபஞ்சம் முழுவதும் இருக்கிற அந்த தெய்வ சக்தியானது நாம் சொல்வதை கேட்டுக்கொண்டே இருக்கும், உணர்ந்து கொண்டே இருக்கும். அதனால தான் அசுபமான வார்த்தைகளை எல்லாம், அமங்கலகரமான வார்த்தைகளை எல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னே சொல்லப்படுவது. ஏன் இப்படி இழவு கொட்டுற, ஏன் என் தாலியை அறுக்கிற அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளை எல்லாம் சொல்லக்கூடாதுன்னு இது மாதிரி நிறைய வார்த்தைகள் இருக்கு. ஆமாம், ஒரு குழந்தையை போய் தொடப்பக்கட்டைன்னு சொல்கிறோம், அது மாதிரிலாம் சொல்லக்கூடாது. விளக்குமாறு அப்படின்னு சொல்கிறோம், அதெல்லாம் சொல்லக்கூடாது. அதே போல் சமீபத்தில் என்னுடைய அக்கா திருச்சியில் இருக்கா. எனக்கும் அவளுக்கும் 4 வயசு வித்தியாசம். ஜமுனா அப்படின்னு பேர். இந்த உலகத்தில் எனக்கு இருக்கிற ராம்ஜி அனாதை இல்லை அப்படின்றதுக்கு இருக்கிற அந்த ஒரு ரத்த உறவு வந்து எங்கள் அக்கா தான். எனக்கு அப்பாவும் இறந்து போயிட்டாங்க, அம்மாவும் இறந்து போயிட்டாங்க. எங்கள் அக்கா ஒருத்தி தான் எனக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவர் எப்போ பார்த்தாலும் கோயில் கோயிலாக தான் போவாள். எங்கள் அக்காவுக்கு எப்போ பேசினாலும் ஒன்று நான் வந்து மேல்மருவத்தூர் கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன்னுவா, இல்லாட்டினாக்கா திருக்கோஷ்டியூர் கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன், இல்லாட்டினாக்கா அங்கே திருச்சியில் பொன்மலையில் இருக்கிற புத்து கோயிலில் இருக்கேன்டா அப்படின்வா, இல்லாட்டினாக்கா அங்கே இருக்கிற ஒரு சாய்பாபா கோயிலுக்கு அங்கே உட்காந்து வீட்டெல்லாம் அந்த சாய்பாபா கோயிலை சுத்தம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். எந்த நேரத்துலையும் நான் வீட்டில் இருக்கேன்டா, படுத்துட்டு இருக்கேன்டா, ரிலாக்ஸாக இருக்கேன்டா அப்படின்ற மாதிரியான வார்த்தைகளையே நான் கேட்டது கிடையாது இந்த கடந்த 10-15 வருஷம். கோயில் கோயிலாக போய் இருப்பா, அந்த கோவில்களுக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாத்தையும் செய்வா. யாரோ ஒரு கோயில்காரங்க அவங்கள திருப்பதிக்கு கூட்டிட்டு போறாங்கன்னா திருப்பதிக்கு போயிடுவா. இன்னொருத்தங்க வந்து வாங்கலை நம்ம தஞ்சாவூர் கும்பகோணம் பக்கத்தில் இருக்கிற ஒரு கோயிலுக்கெல்லாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேனில் கூப்பிடுவாங்க. உடனே அந்த வேனில் போயிட்டு திருவிடைமருதூர் என்ன, திட்டை கோயில் என்ன, அப்படி இப்படின்னு ஒரு ரவுண்டு வருவா. இப்படி தன்னுடைய கணவர் இல்லாத என்னுடைய அக்கா வந்து 2 மகள்கள், ஒரு மகன், பேரன் பேத்திகள் அப்படின்ட்டுலாம் இருந்துட்டு இருந்தாலும் கூட அவ வந்து கோவில் வழிபாடு, தரிசனம், பூஜை அப்படிங்கிறதுல ரொம்ப அலாதியான இது கொண்டவளா இருக்கா. நான் எங்க சமீபத்தில் எங்க அக்கா வந்து கீழே விழுந்துட்டா. நடந்து போய்கிட்டு இருக்கும்போது ஒரு பள்ளமோ மேடோ கிடையாது, ஒரு ஸ்பீடு பிரேக்கர் அப்படின்னு எதுவும் கிடையாது. எங்க அக்காவுக்கு மயக்கம் மயக்கம் வந்துருச்சானாக்கா அதுவும் கிடையாது. நடந்து போயிட்டு இருக்கிற செருப்பு தடுக்கியோ புடவை ஸ்லிப்பாக்கியோ மாட்டிக்கிட்டு அது மாதிரிலாம் இல்லை, ஏதோ ஒரு காரணத்தினால விழுந்துட்டா கீழே.
விழுந்து மூக்கு சில்லு மூக்கெல்லாம் உடஞ்சி ரத்தம் ஊற்றிக்கிட்டே இருக்கு ஒரு நாள் முழுக்க. தலையில வேற எங்கேயாவது நரம்புகள் போற பகுதியில ஏதாவது அடிபட்டிருக்கான்னு ஸ்கேன் பண்ணி பார்க்குறாங்க. பல்லு முன் பற்கள்லாம் கொட்டிடுச்சு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில மருத்துவமனையில இருக்கிற அவளையும் அவளுக்கு ட்ரிப்ஸ் ஏற்றிட்டு இருக்கிறதையும் என்னால் பார்க்க முடியாம தவிச்சு போய் என்னடா செய்யறது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது, நான் உங்களுக்கு தெரியும், உங்களில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், கிட்டத்தட்ட நான் 1500 கோவில்களுக்கு மேலே எழுதியிருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 1000 கோவில்களுக்கு மேலே இருக்கிற ஈவோக்கள், குருக்கள், அண்ணாக்கள் அப்படின்னு சகோதரர்கள் எனக்கு நிறைய பேர் தொடர்புல இருக்காங்க. நான் ஒரு பக்கம் சில கோவில்களுக்கு சொல்லி, எங்கள் அக்கா ஜமுனா பரணி நட்சத்திரம் போய் ஒரு அர்ச்சனை ஒன்று பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி அர்ச்சனை பண்ணுறதுக்கு நான் சொல்லி ஒரு 10-12 கோவில்களில் அர்ச்சனை பண்ணாங்க. அப்புறமா டக்குன்னு திருச்சி உறையூர்ல வெக்காளி அம்மன் கோவில் டக்குன்னு எனக்கு நினைவுக்கு வருது. வெக்காளி அம்மனை போல ஒரு கண்கண்ட தெய்வம் அப்படின்னு எதுவுமே இல்லைன்னு சொல்லுவோம்ல, அப்படி கண்கண்ட தெய்வம்னு ஒரு பட்டியல் போடும் பொழுது அதுல வெக்காளி அம்மனும் இருக்கிறாங்க. அப்படி ஒரு உறையூர் தான் ஒரு காலத்துல சோழ தேசத்தோட தலைநகரமா இருந்துச்சு அப்படின்னு சரித்திரம் சொல்லுது. அப்படி உறையூரை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்த காலத்திலேயே சோழர்களுக்கு, சோழ ராஜாங்கத்துக்கு, சோழ பேரரசுக்கு மிகப்பெரிய பலம் வாய்ந்தவளாக, மிகப்பெரிய வரங்களை தந்தவளாக வெக்காளி அம்மை. வெக்கை, அந்த உடம்பு சூடா இருக்கு அப்படின்னாக்கா நம்ம மனசு சூடா இருக்குன்னு அர்த்தம். மனசு சூடா இருந்தாதான், மனசு ஒரு புத்தி ஒரு கொதி நிலையில இருந்தாதான் அடுத்த போர் எங்க, அடுத்தவர் யாரை வீழ்த்தணும் அப்படின்லாம் நினைச்சுக்கிட்டே இருந்தாதான் உடம்பு ஒரு கொதி நிலையிலேயே இருக்கும். இவருக்கு கொஞ்சம் சூடான உடம்பு அப்படின்னா சொல்றதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா, அவங்க ரொம்ப டென்ஷன் பேர் வழியாவோ, பிபி எகுத்தி கொள்ள வரிய விஷயமாகவோ, அல்லது ஹிஸ்டீரியா நோயாளிகள் மாதிரியாவோ இருப்பாங்க. நான் இந்த வெக்காளி அம்மன் கோவில் வந்து மேற்கூரையே இல்லாதவள். இதற்கு மேற்கூரை கட்டுவதற்கு எத்தனையோ பிரயத்தனங்கள் செய்தும் கூட பல்லாயிரம் ஆண்டுகளாக மேலே கூரை இல்லாமல் அந்த வெம்மையையும் அப்படியே மழை பெய்தாலும் அந்த குளிர்ச்சியையும் ஏற்றுக்கொண்டு நமக்கு அருள்பாலிக்கிறவளா அவ இருக்கா. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த உலகத்துல அடிக்கிற வெயிலை மட்டுமல்ல, இந்த உலகத்தில் அடிக்கக்கூடிய மழையை மட்டுமல்ல, நம்ம என்னை தேடி வரவங்களுடைய அத்தனை மனக்லேசங்களையும் மனக்குறைகளையும் போக்கக்கூடியவளா நான் உங்களுக்கு இருக்கிறேங்கிறத இப்படி சூட்சமமா தன் சக்தியின் மூலமாக சொல்லிக்கொண்டு வியாபித்திருக்கிறாள் வெக்காளித்தாய். என்னுடைய நண்பர் ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி, நீ கொஞ்சம் எனக்காக ஒரு உதவி செய்யு அப்படின்னு சொல்றா. அப்படின்னா, நீ உறையூர் வெக்காளியம்மன் கோவிலுக்கு போய் அங்கே ஒரு பிரார்த்தனை சீட்டு எழுதணும், அதை எனக்காக எழுதி ப்ரே பண்ணிக்கிய அப்படின்னு சொன்னேன்.
கரெக்டாக சொன்னடா மாப்பிள்ள, கரெக்டாக நீயும் அடிச்சிருக்க, நானும் போகணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன், தள்ளி போயிட்டே இருக்கேன், போயிடுறேன் போயிடுறேன் அப்படின்னு. என்னடா ரொம்ப உற்சாகமாக பேசுகிற, இந்த மாதிரி கரெக்டாக சொல்லிட்ட அப்படின்ற, என்னடா விஷயம் அப்படின்னாக்க, எனக்கு ஒருத்தன் பணம் தரணும்டா, அவன் வந்து பணம் தராமல் டிமிக்கி கொடுத்துன்னே இருக்கிறான், அவன் நீ சோறை திங்கிறியா அதை திங்கிறியா அப்படி இப்படிலாம் கேட்டு கண்ணா புண்ணான்னு சொல்லிட்டு, நீ எனக்கு பணம் தரலன்னா நீ நல்லா இருக்க மாட்ட, உன் பொண்டாட்டி நல்லா இருக்க மாட்டா, உன் புள்ள பாழா போயிடும், உன் பொண்ணு வீணா போயிடும் அப்படின்லாம் சாபம் கொடுத்தேன், தாங்கலை எனக்கு. அதான் நான் போய் பிரார்த்தனை சீட்டு வைக்கணும்னு என் பொண்டாட்டி நானும் சொல்லிக்கிட்டே இருக்கோம், கடந்த 25 நாளாக சொல்லிக்கிட்டே இருக்கோம், ஆனால் போகலை. இப்போ நீயும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டியா, இப்போ உனக்காக போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அப்படியே போகும்போது அந்த பையனுடைய பேரை போட்டு அந்த குடும்பம் நாசமாகணும், அந்த அவன் பொண்டாட்டி நாசமாகணும், அவங்க குடும்பத்தார் பையன் இப்படி ஆகணும், பொண்ணு இப்படி ஆகணும் அப்படின்னு எழுதி நானும் வேண்டிக்கிட்டு நம்ம அக்கா ஜமுனா அக்காக்காகவும் வேண்டிட்டு வரேன்டா அப்படின்னு அவன் சொன்னான். நான் சொன்னேன், உன்னைய பார்த்து சிரிக்கிறதா என்னன்னே தெரிலடா அப்படின்னு. ஏன்டா அப்படின்னு. உனக்கு ஒருத்தர் பணம் கொடுத்து பணம் வாங்கியிருக்கிறாரு, அதை தரலங்கிறதுக்காக அதுக்கு என்ன காரணம்னு யோசி. பணம் ஏமாத்துறாரா, அந்த ஏமாத்தின பாவத்தை அவர் அனுபவிச்சே தீருவார். பணம் இல்லைங்கிறதுனால தான் உனக்கு பணம் தரலையா, அப்ப அவருக்கு பணம் கிடைக்கணும்னு நீ அவருக்காக பிரார்த்தனை பண்ணினா பணம் கிடைச்சிரும், உனக்கு அவர் பணம் கொடுத்துருவார். அவர் பணம் வாங்கினதுக்காக அவர் பொண்டாட்டி நல்லா இருக்கக்கூடாது, பையன் நல்லா இருக்கக்கூடாது, பொண்ணு நல்லா இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா அந்த சாபம் பலிக்காது. மாறாக அப்படிப்பட்ட ஒரு பொய்யான சாபம் நம்மளையே திருப்பி வந்து தாக்கும். அதனால தயவு செய்து எங்க அக்கா நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை சீட்டு எழுதி வைக்க போக வேண்டாம். அப்படி நீ போனாக்க இவன் நல்லா இருக்கக்கூடாது, இவன் பொண்டாட்டி நல்லா இருக்கக்கூடாது, பையன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு இப்படியெல்லாம் நீ எழுதுவதாக இருந்தால் எனக்காக நீ இந்த உதவியை செய்ய வேண்டாம். பரவாயில்லை, வெக்காளி அம்மனுக்கு மஞ்சள் துணியில 1 ரூபாய் போட்டு முடிந்து வைத்து நான் இங்க இருந்துகிட்டே நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், நீ போகாத அப்படின்னு சொன்னேன். எதிர்முனையில என்னுடைய நண்பன் 2 நிமிஷம் 3 நிமிஷம் அப்படியே அமைதியா இருந்தான். இப்ப என்ன செய்யணுன்ற மாப்பிள்ள அப்படின்னு, உனக்கு பணம் வாங்கிட்டு உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு அவன் பணம் தராமல் இருக்கான்ல, ஆமாம், அவன் நல்லா இருந்தா தானே உனக்கு பணம் தருவான், ஆமாம், அவன் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை.
உன்னைய ஒருத்தன் காயப்படுத்துறான்னா அவன் ஏதோ ஒரு மனப்பிறழ்வுல இருக்கிறான், மனநோயில இருக்கிறான்னு அர்த்தம். அவன் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்க. யாருக்கோ ஒருத்தனுக்கு கல்யாணம் ஆகலைன்னா கல்யாணம் நடக்கணும்னு வேண்டிக்க. யாரோ ஒருத்தன் கடன் பிரச்சனை இருக்கான்னா அவனுடைய கடன் பிரச்சனை தீரும். அவனுடைய பணம், அவனுக்கு பணம் வந்தா தான் என்னுடைய கடனை அடைப்பான். அதனால அவன் நல்லா இருக்கணும். நீ சொல்றிய அவன் பொண்டாட்டி நாசமா போயிடணும்ட்டு, இப்பவே அவனுக்கு உன்னால பணம் தர முடியல. அவன் மனைவிக்கு ஏதோ உடல் கிடல் நோவு ஏற்பட்டு ஆஸ்பத்திரி சிகிச்சை மருந்து மாத்திரைனாக்கா அப்ப அதுக்கு எவ்வளவு செலவாகும்? அப்ப இன்னும் அவன் கடன்காரனாகும். அவன் பையன், அவன் பொண்ணு, அவங்களுடைய எதிர்காலம், ஒரு குடும்பத்தினுடைய அடுத்த சந்ததிக்கு பாவத்தை நீ தூக்கிட்டு போறேன்ட்டு, நீ சாபத்தை தூக்கிட்டு போய் கொடுக்குறேன்ட்டு நீ ஏன்டா புண்ணியத்தை வாங்கிக்காம சாபத்தை வாங்குற அப்படின்னு அவன்கிட்ட நான் சில விஷயங்கள் எல்லாத்தையும் சொன்னப்ப அவன் எதிர்முனையில் இருக்கிற என்னுடைய இனிய நண்பன் அவன் அழ ஆரம்பிச்சிட்டான். சரிடா மாப்பிள்ள, நீ சொன்னதுபடியே நான் எழுதிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாரத்தினுடைய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அங்கே போய் என்னுடைய அக்கா ஜமுனா நல்லபடியாக குணமடையணும் அப்படின்னு அவன் எனக்காக பிரார்த்தனை சீட்டு எழுதினான். உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். திருச்சி உறையூரில் குடிகொண்டிருக்கிற வெக்காளியம்மன் கோவிலுக்கு நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, ஒரே ஒரு தடவையாவது வெக்காளியம்மனை தரிசனம் பண்ணிடுங்க. அவளுக்கு கண் எதிரில் இருக்கிற அந்த பிரார்த்தனை சீட்டில் நீங்கள் பிரார்த்தனை சீட்டு வாங்கி உங்களுடைய பிரார்த்தனைகளை எழுதி வைங்க. யாருடைய மனசும் நொந்து போகிறபடியோ யாருடைய குடும்பமும் நாசமா போகும்படியோன்னு தயவு செய்து பிரார்த்தனை சீட்டில் எழுதி வைக்காதீங்க. அது நம்ம குடும்பத்தையே சர்வநாசமாக்கிடும். அவளுக்கு கோபம் வந்துடும். அதனால அவளுடைய சாபத்துக்கு, வெக்காளியம்மனுடைய உக்கிரத்துக்கு நாம் ஆளாக வேண்டாம். உக்கிரமாக இருந்தாலும் கருணை கடாட்சத்தோடு காட்சி தந்து அருள்பாலிக்கிறவள் தான் வெக்காளி தாயார். ஆகவே யாரும் அந்த குடும்பம் நல்லா இருக்கக்கூடாது, என் சொத்தை பிரிச்சுக்கிட்டான் எங்க அண்ணன் அவன் உருப்படக்கூடாது, எங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இப்படி ஒரு பிரச்சனைகளை சொல்லுங்க. ஆனா பிரச்சனைக்கு உரியவர்களுக்கு சாபம் எதுவும் கொடுக்காதீர்கள். அப்படி சாபம் கொடுத்தால் அடடா நம்ம பக்தர் இப்படி சாபம் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்தை நாசமாக்குகிற அருளை அவள் செய்ய மாட்டாள். உங்கள் சாபத்தை அவள் நிறைவேற்ற மாட்டாள். மாறாக உனக்கு நீ என்னுடைய பக்தனாக இருந்தால் எத்தனைப்பட்ட பரந்துபட்ட சிந்தனைகள் உனக்கு இருக்கணும். அடுத்தவர்கள் மேல் அக்கறை இருப்பதுதான் கடவுள். அதனாலதான் அன்பே கடவுள்னு இங்க சொல்லப்பட்டிருக்குங்கிறத நமக்கு தெரியும். அதனால உங்களுக்கு பணம் தராதவன் சீக்கிரமே பணம் தர வேண்டும், அவனுக்கு நிறைய செல்வங்கள் குவிய வேண்டும், அவன் இந்த கடன் பிரச்சனைகளிலிருந்து மீள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறேன். அவன் மனைவி, மகன், மகள் எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். மகன் தலையெடுத்து வந்தால் இவனுடைய பல பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். அவனுக்காக, அந்த குடும்பம் நன்றாக இருப்பதற்காக நான் இந்த பிரார்த்தனை சீட்டை எழுதுகிறேன் அப்படின்னு எழுதுங்க. யாருடைய கோபத்தோ, யார் மேலேயும் கோபப்பட்டு இங்க எதுவும் ஆக போகிறதில்ல. பொதுவா கோபப்பட்டு எதுவும் ஆக போறதில்லை. இப்படி என்னுடைய அக்கா இன்னைக்கு 2 நாள் கழிச்சு, 4-5 நாள் கழிச்சு நான் பேசுறேன், திருப்பதிக்கு கூப்பிட்டுருக்காங்கடா, திருப்பதிக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் சொல்கிறேன். நேத்திக்கு பேசுகிறேன், சாய்பாபா கோயிலில் வேலை இருந்துச்சு, அதனால சாய்பாபா கோயிலெல்லாம் க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். ஆக அந்த என்னுடைய அக்காவுக்காக பிரார்த்தனை செய்த நிறைய பேருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதே போல அந்த வெக்காளியம்மன் கோவிலில் போய் பிரார்த்தனை சீட்டு எங்கள் அக்கா நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு அவன் பிரார்த்தனை சீட்டு எழுதிய என்னுடைய நண்பனும் அவனுடைய குடும்பத்தாரும் சௌக்கியமா இருக்கணும்னு நான் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். முக்கியமா தனக்கு பணம் தர வேண்டியவனாக இருந்தாலும் கூட அந்த குடும்பத்துக்கு சாபம் கொடுத்து பிரார்த்தனை சீட்டு எழுதணும்னு நினைச்சவன் மனம் திருந்தி அந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டதுக்காகவே என்னுடைய நண்பன் இன்னும் சௌக்கியமா இருக்கணும்னு, அந்த கடன் வாங்கின அந்த குடும்பம் வந்து சீக்கிரமே கடன் பிரச்சனையிலேருந்து மீளணும்னு நான் இந்த தருணத்துல வெக்காளி அம்மன் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களுடைய பிரார்த்தனைகளை வெக்காளி அம்மன் கிட்ட வைங்க. நல்ல விஷயங்களை நாம சொன்னா அதை தட்டாமல் கேட்கிற நம்ம அம்மா தான் வெக்காளி அம்மா. வணக்கம்.